தினம் ஒரு விடுகதை. சூரியனை மறைக்குமது குடையுமல்ல, சுகம்பெற பிள்ளைகள் பயிலும் கழகமல்ல. பாரத நிற்பூசை கொள்ளுங் கடவுளுமல்ல, பணி பெண்கள் சூழ நண்ணும் ராணியல்ல. வாரணத்தில் குணவளிக்கும் பாகனல்ல, மன்னவர்கள் வேந்தெனவே வழுத்தினாலும். போர் புரிய வராமல் மணிமேடை நிற்கும் புண்ணியசாலியை அறிந்து புகழ்வீரே. தினம் ஒரு விடுகதை என்ற தலைப்பில் தினமும் காலை எட்டு மணிக்கு பகிரப்படும். பதில் தெரிந்தவர்கள் யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் பகிர வேண்டும். பதில் இரவு எட்டு மணிக்கு.